களியும் கருப்பட்டியும் கேட்கும் போதே சும்மா நச்சுன்னு இருக்குதுல, சாப்பிட்றதுக்கு பிரமாதமா இருக்கும். ஆனா ஒரு சிலர் சாப்பிடக்கூடாது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நான் முக்கியமா சொல்லிடுறேன். எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னு ஆசைப்பட்டு சாப்பிட்டுட்டு ஆப்பு போய் தேடி உட்கார்ந்த கதையா ஆகக்கூடாதுல, அதுக்காக தான். தென்னங்கருப்பட்டி பனங்கருப்பட்டின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம இன்னைக்கு பனங்கருப்பட்டியில செய்யறோம். டேஸ்ட் பனங்கருப்பட்டிக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். கேப்பையில எக்கச்சக்கமான கால்சியம் இருக்குது. கூடவே புரோட்டீன், அயன் சொல்லி மத்த மினரல்ஸும் நமக்கு ரொம்ப சூப்பரான நியூட்ரிஷன் வேல்யூவோட இருக்குது. இந்த கேப்பைய நல்லா சுட சுட களிய கிண்டி நடுவுல கொஞ்சம் கருப்பட்டியை தட்டி போட்டு நல்லெண்ணெய விளாவி விட்டு உருண்டை உருட்டி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பல்லு போன கிளவில இருந்து பச்சை குழந்தை வரைக்கும் எலும்பு அவ்வளவு வலுப்பெற்று செம்ம ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இந்த மாதிரி நல்லெண்ணெயோட சேர்த்து உளுந்தங்களி, ragi Kali, கம்பு களின்னு எக்கச்சக்க மில்லட் செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா இதுல நல்ல ஃபைபரும் குளூட்டன் ஃப்ரீயும் இருக்குது, ஈஸியா டைஜஸ்ட் ஆகும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின் டேமேஜ கூட இது தடுக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு முத முத சாப்பாடெல்லாம் பழக்கிறப்ப கூட இந்த ராகியோடைய பால் எடுத்து, அதாவது கேப்ப பால் எடுத்து கஞ்சி செஞ்சுதான் கொடுப்பாங்க. நல்ல டைம் இருக்குது அப்படின்னா நீங்க ராகிய கடையில தானியமா வாங்கி நல்லா மிஷின்ல கொடுத்து திரிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு ரெடிமேடா இந்த மாதிரி அனில் பிராண்டு, இன்னும் நிறைய பிராண்ட்ல உங்களுக்கு ராகி மாவு கிடைக்கும். அதுல ஒரு கால் கிலோ இன்னைக்கு நான் சேர்த்துக்கிறேன். கால் கிலோ எத்தனை பேருக்கு பத்தும்? மூணு பேர் நல்லா சாப்பிடலாம். ஸோ அதனால கால் கிலோ மாவை அடுப்பை பற்ற வச்சு அதுல ஒரு ரெண்டு செம்பு தண்ணி விட்டு மெதுவா சூடு பண்ணிக்கிட்டே மாவையும் சேர்த்து கொட்டிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீன் குழம்பு செய்யறப்ப ஒரு செம்பு தண்ணி ஊத்திக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப செம்புனா எவ்வளவு அளவு, செம்பு பானையில இருந்து எடுத்த தண்ணியா, செம்பு தண்ணினா என்னன்னு கேட்டிருந்தாங்க. செம்புன்றது ஒரு உருண்டை செம்பு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி வந்து தண்ணி பிடிக்கும். அரை லிட்டர் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்லையோ அல்லது அரை லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு பீக்கர் எதுலையாவது நீங்க மெஷர்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி ரெசிபி செய்யறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. செம்பு பாத்திரத்துல வச்ச தண்ணி கிடையாது. நீங்க அதை ஆரோல இருந்து எடுத்த தண்ணியோ அல்லது ரெகுலரா குடிக்கக்கூடிய ட்ரிங்கிங் வாட்டர், நீங்க குக்கிங்க்கு யூஸ் பண்ற ரெகுலர் வாட்டர் தான். செம்பு தண்ணின்னு நான் செம்பு பானையில எடுத்து வச்ச தண்ணி கிடையாது, சாதாரண தண்ணி தான். சரி, இப்ப நம்ம களிக்கின்ற ப்ராசஸ்க்குள்ள எட்டி பார்க்கலாம். களி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்ப கரண்டியை பெரட்டி பிடிச்சு அந்த மேடான பகுதியை வச்சு கட்டி தட்டாம மசிச்சு மசிச்சு கிளறணும். இன்னும் ரெண்டே நிமிஷம் சொல்லி வச்சாப்ல இந்த பிரவுன் கலர்ல இருக்கிற இந்த கேப்ப மாவு டார்க் சாக்லேட் மாதிரி அப்படியே தக தக தகன்னு சாக்கோ கிரீம் மாதிரி அழகான கலருக்கு வந்துரும். இந்த கேப்பையை யார் சாப்பிடக்கூடாதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா இது ரொம்ப சூப்பரான ரெசிபி. நீங்க பாட்டு தெரியாம சாப்பிட்டுட்டு கஷ்டப்படக்கூடாதுல, அதுக்காக தான். இந்த கேப்பைய வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க அப்படியே வெறும் கேப்ப மாவா அப்படியே சாப்பிட வேணாம். அது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை கூட்டு அல்லது முருங்கைக்கீரை பொரியல் இல்ல வேற எந்த ஒரு கீரை பொரியலாவது சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடை மாதிரி கீரையோட சேர்த்த அடை அல்லது ஸ்வீட்ல வாழைப்பழம் கருப்பட்டியெல்லாம் சேர்த்த ஒரு தோசையோ அடையோ அந்த மாதிரி சாப்பிடுங்க.
கீரை, வாழைப்பழம் இந்த கேப்பையோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஈஸியா டைஜஸ்ட் ஆகும். நான் வீடியோல எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் காலையில கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனால நான் கிளியரா சொல்லிட்டேன். ஃபைபரை அதிகமா வச்சு எல்லா காய்கறிகளோ அல்லது நல்ல கீரையோ சேர்த்து வச்சு சாப்பிடுங்க. நல்ல சத்துக்கள் உடம்புக்கு போய் சேரட்டும். நான் சொன்ன மாதிரி நல்லா டார்க் சாக்லேட் கலருக்கு செம்மையா வந்துருச்சு. பட் இது வெந்துருச்சா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணணும். அப்பதான் நம்ம இதை இறக்க முடியும். அதுக்கு நல்லா பச்சை தண்ணியை கையில நனைச்சிட்டு இந்த களியில சூடா இருக்கிறது மேல தொட்டு பார்க்கலாம். கையில பிசு பிசுன்னு ஒட்டுச்சுன்னா வேக்காடு பத்தல, இன்னும் கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். இல்லைன்னா நல்லா மினுமினுன்னு கண்ணாடி மாதிரி வந்துச்சுன்னா இம்மிடியட்டா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சுட சுட போட்டு சாப்பிட்றலாம். இந்த மாதிரி பச்சை தண்ணியில நல்லா கைகளை நனைச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா களியை டைரக்டா அப்படியே சூடான சட்டிக்குள்ள கையை விட்டு தொட்டு பாருங்க. இப்ப நல்லா சூப்பரா வந்துட்டு மினுமினுன்னு கையில ஒட்டாம வந்துருச்சு. இந்த மாதிரி கடாய்க்குள்ள கையை விட பயமா இருந்ததுன்னா நீங்க ஒரு கரண்டி அளவு களிய கொஞ்சம் தனியா எடுத்துட்டு அதுக்கப்புறம் கரண்டிலே கூட தொட்டு பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் சூடு கை பொறுக்கிற அளவு தான் இருக்கும். நல்லா சூப்பரா இருக்கு. நான் பாருங்க எத்தனை தடவை தொட்டாலும் கையில ஒட்டவே இல்லை, செம்மையா வெந்துருச்சு. நல்ல சூடு களி எடுத்து ஒரு கிண்ணத்துல ஒரு கரண்டி போட்டு நல்லெண்ணையும் கருப்பட்டியையும் இந்த மாதிரி போட்டு நான் கலந்துக்கிறேன். நல்லா களி சூடா இருக்கிறதால போட்ட உடனே கருப்பட்டி அப்படியே உருகுது. நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூனையும் போட்டு உங்க குழந்தைங்க கையில கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு பராக்கு பார்த்துக்கிட்டே படபடபடன்னு சாப்பிட்டுருவாங்க. இங்க இந்த ரெசிபிக்கு எந்த நல்லெண்ணெய் வேணாலும் செக்கில் ஆட்டினது சேர்த்துக்கோங்க. பட் எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் இதயம் நல்லெண்ணெய் தான். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில இருந்தே இந்த இதயம் நல்லெண்ணெய தூக்குவாளியில போய் செக்கில் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு அவ்வளவு அழகா சமைச்சு கொடுப்பாங்க. நாங்க அப்படி சாப்பிட்டு வந்ததால இது ரொம்ப பிடிக்கும். பாட்டியோட ஊரு விருதுநகர். சோ அங்க என்ன பண்ணுவாங்கன்னா செக்குல ரொம்ப பக்கத்துல பாத்துக்கோங்க. அப்பெல்லாம் இந்த இதய நல்லெண்ணெய் பேக்கெட்ல எல்லாம் வராது. நம்ம தூக்குவாளி எடுத்துட்டு போனோம்னா அங்க இருந்து நமக்கு அப்படியே செக்குல இருந்து அப்படியே ஊத்தி கொடுப்பாங்க. வீட்டுக்கு தூக்குவாளியை ஆட்டாம மெதுவா பிடிச்சு கொண்டுட்டு வரணும். அதுவே ஒரு டாஸ்க். ஏன்னா வலிஞ்சு வலிஞ்சு பாதி எண்ணெய் போயிரும். வீட்டுக்கு கொண்டு வந்தா திட்டுவாங்க பாக்கணும். வாங்கிட்டு வந்த இந்த நல்லெண்ணெய் தூக்குச்சட்டிய வீட்டுக்கு கொண்டு வந்து திறந்தோம்னா அப்படியே ஜம்முன்னு அந்த எள்ளு மணக்கும் பார்க்கணும். அதுல இருந்தே இந்த குழந்தை பருவத்துல பழகுனதாலேயோ என்னவோ தெரியல, இப்ப வரைக்கும் இந்த எண்ணெயை விட்டு வேற ஒரு எண்ணெய்க்கு மாறுறதுக்கு சுத்தமா மனசே வரல. இது எந்த ஒரு ப்ரமோஷனும் கிடையாது, அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாது. தனிப்பட்ட விதத்துல ரொம்ப வருஷமா குழந்தையில இருந்தே பழகிட்டு வந்து சாப்பிட்டு வந்த ஒரு அழகான ஒரு ரெசிபி. நம்பி தைரியமா பச்சையா நம்ம சாப்பிடலாம். எண்ணெயெல்லாம் எண்ணெய் சக்கு அடிச்சு ஒரு மாதிரி நெஞ்செரிச்சல் இருக்கும்ல, அதெல்லாம் இதுல இருக்காது. நல்லா சுட சுட சோறு போட்டு நல்லெண்ணெய் விட்டு கத்திரிக்காய் கார குழம்பெல்லாம் ஊத்தி சாப்பிட்றப்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி களி இந்த மாதிரி ரெசிபிக்கும் நல்லெண்ணெய் விட்டு தான் சாப்பிடணும். அது நீங்க எந்த செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் உங்களுக்கு பிடிச்சதா இருந்தாலும் சேர்த்துக்கங்க.
பட் நமக்கு ஆல் டைம் ஃபேவரட் இதயம் தான். இந்த நல்லெண்ணையும் கருப்பட்டியும் அப்படியே கலந்து அப்படியே களியோட உங்க வாய்க்குள்ள ஒரு மேஜிக் பண்ணும் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்குங்க. எனக்கு என்னதான் இருந்தாலும் கூட கொஞ்சம் பருப்போ அல்லது கத்திரிக்காய் குழம்பு அல்லது கருவாட்டு குழம்பு கீரையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வீட்டில் செஞ்ச தால் இருந்தது, ஸோ அதையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அஞ்சாறு வாய் ஸ்வீட் சாப்பிட்டுட்டே வந்த உடனே டக்குன்னு அந்த காரத்துல, அதாவது அந்த பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, நல்லா தாளிப்பெல்லாம் போட்டு அதுல ஒரு உருண்டை தொட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப இதை அப்படியே கண்டினியூ பண்ணும். இப்படி மாறி சாப்பிட்றப்ப நமக்கு போர் அடிக்காது, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஹெல்த்தியான சூப்பரான கலர்ஃபுல்லான ரெசிபி எப்படி பார்க்கவே சும்மா ஜம்முன்னு இருக்குதுல. டைம் கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாமா? வரட்டா? இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Stay tuned with Metro Madras.